NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி Messenger திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். வித்தியாசமான கதை, திரைக்கதை உருவாகியுள்ள இப்படத்தை PVK film back சார்பில் ப. விஜயன் தயாரித்திருக்கிறார். இந்த படத்தில் ஸ்ரீராம் கார்த்திக் என்ற சக்திவேல் என்ற கதாபாத்திரத்தில் கதாநாயகன் நடித்திருக்கிறார். கதாநாயகிகளாக மனிஷா ஜஸ்னானி, தீப்தி, பாத்திமா நஹீம், வைசாலி ரவிச்சந்திரன் என்ற வேடத்தில் நடித்திருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் நடிப்பில் சிறப்பாக இருக்கிறது. நாயகன் ஆன்மாவுடன் செய்யும் காதல் ஒரு வித்தியாசமான ஜீவனுள்ள கதாபாத்திரத்தில் உருக வைத்திருக்கிறார். மனிஷா தீபதி என்ற வேடத்தில் நாயகனின் முன்னாள் காதலியாக இடைவேளைக்கு பிறகு வந்து உதவி செய்கிறார். பாத்திமா ஆனந்தி என்ற கதாபாத்திரத்தில் அப்பா வாங்கி கொடுத்த செல்போனை ஆர்வத்தோடு பார்த்து குதூகலிக்கும் பெண்ணாக பிறகு ஆன்மாவாக வந்து உருக வைக்கிறார். வைஷாலி கயல் என்ற கதாபாத்திரத்தில் நாயகனை ஒருதலையாக காதலிக்கும் பெண்ணாகவும் நாயகியின் தோழியாக வந்து கதையை வரிக்கிறார். இந்த நால்வரும் தான் கதையில் முக்கிய கதாபாத்திரங்கள் என்பதால் இவர்களை சுற்றியே கதை நகர்கிறது. அடுத்து என்ன என்ற கேள்விகளோடு இவர்களுடன் லிவிங்ஸ்டன் போலீஸ் அதிகாரியாக வரார். பிரியதர்ஷினி நாயகனின் அம்மாவாக மற்றும் ராஜகுமார், ஜீவா ரவி, யமுனா கோதண்டன், இட்டிஸ் பிரசாந்த் ஆகியோர், கூல் சுரேஷ், ராஜேஸ்வரி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்கள் நடித்திருக்கிறார்கள். அனைவரும் சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். கதைக்களம் வந்து ஐடி கம்பெனியிலே வேலை செய்யும் ஸ்ரீராம் கார்த்திக் காதல் தோல்வியால் தற்கொலைக்கு முயற்சிக்கிறார். அப்போது அவரது முகநூலில் இருக்கும் மெசேஞ்சரில் ஒரு பெண் மெசேஜ் செய்து அதை தடுக்கிறார். அவளுக்கு எப்படி தான் தற்கொலை செய்ய போவது தெரியும் என அவளிடம் மெசேஜ் செய்து ஸ்ரீராம் கார்த்திக் கேட்க அதற்கு தான் இறந்து விட்டதாக சொல்கிறார். இறந்த பெண் ஒருவர் தன் உயிரை எப்படி காப்பாற்றினார், அந்த பெண் யார் என்பதை ஸ்ரீராம் கார்த்திக் விடை தேடி செல்வதே இந்த Messenger படத்தின் சுவையான கதை. ஃபேண்டசி லவ் ஸ்டோரி பாணியில் படத்தை உருவாக்கியிருக்கிறார் இயக்குனர். தமிழ் சினிமாவும் காதலும் என்றென்றும் பிரிக்க முடியாதவை. கடித வழி காதல், தொலைபேசி காதல், செல்போன் காதல், ஸ்மார்ட் போன் காதல், ஃபேஸ்புக் Messenger காதல் என பற்பல வகையான காதல்கள் தமிழ் சினிமா வந்துள்ளன. இந்த வரிசையில் ஆன்மாவின் காதல் என்னும் புதுமையான சிந்தனையை முன்வைத்துள்ள படம்தான் Messenger. ஆன்மாவின் காதல் என்பது நினைத்து பார்க்கவே சாத்தியமற்றதாக தோன்றும் விஷயத்தை அனைவரையும் கவர்ந்த திரைப்படமாக ரசிக்கப்படும் உருவாக்கியிருக்கிறார்கள் இயக்குனர். கதை திரைக்கதை எழுதி இயக்கியிருக்கிறார் ரமேஷ் இளங்காமணி. இவர் இயக்குனர் AR Gandhi Krishna மற்றும் இயக்குனர் பத்ரி ஆகியோரிடம் உதவி இயக்குனர் பணியாற்றிருக்கிறார். கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் எனும் அனைத்திலும் கலை சார்ந்த பார்வையையும் அபாரமாக வெளிப்படுத்துகிறார். கிளைமாக்ஸ் காட்சியில் நாயகியின் கருமுட்டை வைத்து வாடகை தாய் மூலம் குழந்தையை உருவாக்கி ஒரு ஜீவன் உள்ள காட்சி அமைத்திருக்கிறார். அதற்காகவே தனியாக அவரை பாராட்டலாம். உதாரணத்துக்கு நீட்டி முழக்கி பக்கம் பக்கமாக வசனங்கள் எழுதாமல் சொல்ல வேண்டியவற்றை கனகச்சிதமாக சொல்லி இறுதி காட்சியில் அப்பா மகள் பாசம் என்று ஒரு வரி கூட வசனம் இல்லாமல் பேனாவை இறுகி மூடி வைத்து விட்டு புத்திசாலித்தனத்தை பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. ஆவியாக வந்து ஆனந்தி மிரட்டுவதற்கு நிறைய காட்சிகள் இருந்தது. இயக்குனர் அதை பயன்படுத்தி பார்வையாளர்களை இன்னும் கொஞ்சம் மிரட்டி இருந்தால் இன்னும் ஜோராக இருந்திருக்கும். அபுபக்கர் இசையில் பாடல்கள் சிறப்பு என்றாலும் அவற்றை இனி இனிமை இழையோட இசையமைத்திருக்கிறார். காதுகளை கட்டித்தழுவி முத்தமிடுகிறது பாடல்கள். பால் கணேசன் ஒளிப்பதிவு. காலை உதயத்தின் அழகு, விக்கிரவாண்டி கிராமத்தில் அழகு, ஐயனார் கோயில் கொண்டாட்டம், அந்த வயல்காடுகள், நதிக்கரை மீது பாலம் என வானவில்லின் வர்ணஜாலமாக இயற்கை நிழற்கோலங்கள் இவற்றை அற்புதமான முறையில் படமாக்கியிருக்கிறார் பாலகணேசன். கண்களில் ஐஸ் வைத்து கொண்டு படம் பார்ப்பது போல் அத்தனை குளிர்ச்சி. பிரசாந்த் படத்தொகுப்பு செய்திருக்கிறார். பாலசுப்ரமணியன் கலைப்பணிகள் செய்திருக்கிறார். தர்ஷன் மற்றும் பிரசாந்த் பாடல்கள் எழுத சைந்தவி, சத்யபிரகாஷ் மற்றும் கபில் கபிலன் பாடியிருக்கிறார். இப்படத்தின் ஒளிப்பதிவு ஒப்பனையாளர் மற்றும் காஸ்டியூம் டிசைனர் என அனைவருமே சிறப்பாக பணிபுரிந்திருக்கிறார். வித்தியாசமான கதை உள்ள படத்தை தயாரித்த தயாரிப்பாளருக்கும் அதை வடிவமைத்த இயக்குனருக்கும் நடித்த நடிகர் நடிகர்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.